கல்லில் ஒலி எழுப்பி கடலலையில் நடனமாடி புல்லாங்குழல் வழியே புகுந்த சுவையாகி நெல்லில் மணிப்பழுத்த நிலைத்த பொருளாகி மெல்லியரால் மெல்லிதழில் வித்தார நகையாகி சொல்லுக்கு சொல்லோ சுவைகூட்டும் செந்தமிழே வாழியவே. சிந்தி வரும் மைத்துளியில் என்னை கூட சிந்து பாட வைத்த பைந்தமிழே வாழியவே. சிந்தாயெடுத்து வெண்பா தொடுத்து முப்பாலும் நண்பாலாகி பேருரை நிகழ்த்த என் நாவில் நடம்பயின்ற நறுந்தமிழே, உன்னை வணங்கி உன் அவையை வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திடல் வேண்டுமம்மா என்றார் கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. உண்மைதான், பெண் என்பவள் குடும்பத்தின் ஒளி விளக்கு, பெண் என்பவள் அன்பின் முகவரி. மார்ச் மாதம் 8ஆம் தேதி உலகம் முழுவதும் சர்வதேச மகளிர் தினம் கொண்டாடப்படுகின்றது. பெண்கள் இல்லாமல் இந்த உலகம் இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். பெண்களின் முக்கியத்துவத்தை நாம் பலரும் அறிவோம். அந்த காலத்தில் பெண்கள் வீட்டுக்குள்ளே தான் முடங்கி கிடந்தனர். ஆனால் இன்று பெண்கள் தான் பல துறைகளில் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன், வாய்ப்பு கிடைத்தால் பெண் வானத்தையே எட்டுவாள் என்பதற்கு உதாரணம்தான் சமீபத்தில் நீதிபதி தேர்வில் வெற்றியடைந்த 23 வயதே நிரம்பிய ஸ்ரீபதி அவர்கள். ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள், ஆணாதிக்க சமூகத்திலிருந்து பெண்களின் உரிமைகளை வென்றெடுத்த தினம்தான் மகளிர் தினம். பெண்கள் இன்று மட்டும் வெற்றி பெற்றவர்கள் அல்ல. சங்ககால புலவர்களில் ஔவையார், அல்லூர் நன்முல்லை, ஆதிமந்தி, இளவேணி போன்ற 50க்கும் மேற்பட்ட பெண்பாற் புலவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் என்றால் ஆண்களுக்கு நிகரான கல்வியறிவு பெண்களும் பெற்றிருக்கத்தானே வேண்டும். இடையிலே 2000 ஆண்டுகள், நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணோம் என்பது போல 2000 ஆண்டுகளை எப்படி துளைத்திருக்கிறோம் என்பது உங்கள் வரலாற்று சிந்தனை ஆய்வுக்கே விட்டுவிடுகிறேன். பெண் என்பவள் ஒரு நாட்டின் கண். பெண்களை ஏன் நாட்டின் கண்கள் என்று கூறுகிறார்கள் என்றால் பெண் இல்லாமல் ஒரு நாடு இல்லை என்றுதான் அர்த்தம். இந்த எளியவளான எனக்கு ஒரே ஒரு ஆசைதான், மகளிர் தினத்தை மகளிர் மட்டுமின்றி ஆண்களும் கொண்டாட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த நாள் நிறைவு பெறும். பெண்களை 7 பருவங்களாக பிரிக்கிறார்கள். ஆனால் பெண் என்பவள் 8வது அதிசயம் என்று இந்த உலகம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எங்கு பெண்ணடிமைத்தனம் இருக்கின்றதோ அங்குதான் பெண் சுதந்திரம் தேவைப்படுகின்றது. இதனை மனதிற்கொண்டு தான் 1909ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி அமெரிக்க சோசியலிஸ்ட் சங்கம் முதல் முறையாக மகளிர் தினத்தை கொண்டாடியது. அதன் பிறகு 1919ஆம் ஆண்டு உலக மகளிர் அமைப்புகள் ஒன்று கூடி மகளிர் தினத்தை மார்ச் மாதம் 8ஆம் தேதி கட்டமைத்தனர் என்று கூறி இறுதியாக என் உரையை முடிக்கும் முன்பு, நகர்ந்து செல்லும் இந்த நவீன வாழ்க்கையில் நம்மை நகர்த்தி செல்வது பெண்கள், பெண்மையை போற்றுவோம் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.